யாரையா ஒருத்தரை ஒரு தடவை கடிச்சிருச்சுன்னா அடிச்சு கொன்றுவாங்க. ஏன் தெரியுமா? முந்தா நாள் வர அந்த நாய் என்ன பண்ணுன்னா எல்லாரையும் நமக்கு சோறு போடுற ஆளுன்னு பார்க்கும். நேற்று அது ஒரு ஆளை கடிச்சிருச்சு. கடிச்ச உடனே என்ன ஆகுது, அந்த மனித ரத்தத்தோட டேஸ்ட் தெரிஞ்சிருச்சு. டேஸ்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னையிலேருந்து அந்த நாய்க்கு நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி தெரியும் தெரியுமா? சோறு போடுறவனா தெரியாது, சோறாவே தெரியும். கோழி ரோட்டில் சும்மா போகுது, அதை பார்த்தா அவங்களுக்கு ஒன்றும் தோணாது. கிரில் சிக்கனை பார்த்தா எப்படி தோணுது? நாக்கில் எச்சி ஊறுது இல்லை? அதே மாதிரி ஒரு தடவை மனுஷனை கடிச்ச நாய் சுற்றி பார்க்குற எல்லாருமே கிரில் சிக்கன் மாதிரி தெரியும். அதுக்காக தான் அடிச்சு கொன்றுவாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இந்த ரேபிஸ் பின்னாடி ஒரு மெடிசன் மாஃபியா இருக்கான்னு. கண்டிப்பாக இருக்குது. தெருநாய்களை பிடிச்சிக்கிட்டு போய் கொல்றாங்க அப்படின்னா அதுக்கு வழக்கு போடுறதுக்கு காசு கொடுத்து எல்லாம் பண்ணதே பீட்டா தான். பீட்டாட்ட ஏது இவ்வளோ காசு? பீட்டா வந்து ஒரு சமூக நல அமைப்பு, டொனேஷன் மூலமாக தான் இயங்குது. கபில் சிபல்லாம் வச்சு வாதாடுற அளவுக்கு அவங்கள்ட்ட ஏது காசு? வேன்கார்டு சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த வேன்கார்டு சொசைட்டியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்லாம் யாருன்னா மல்டி பில்லியனர்ஸ், மில்லியனரில் மல்டி பில்லியனர்ஸ், பல பெரிய பெரிய மருந்து கம்பெனி ஓனர்கள்லாம் அந்த வேன்கார்டு சொசைட்டியில் இருக்காங்க. வேன்கார்டு சொசைட்டி யாருன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க யாருன்னா அவங்கெல்லாம் பல மருந்து கம்பெனியில் மேஜர் ஷேர் ஹோல்டர்ஸ். அவங்க ஃபண்டிங் பண்ணுவாங்க, இவங்க கேஸ் போடுவாங்க, தெருநாய் ரோட்டில் சுற்றும், அது கடிக்கும், நாமெல்லாம் மருந்து வாங்கி ஊசி போட்டுருவோம். எது தப்பி பிழைக்குமோ அதுதான் உயிர் வாழ முடியும். இவங்க சொல்கிறது என்ன, நாய் புத்திசாலியான அனிமல், நாய் ரொம்ப அன்பான அனிமல், ரொம்ப நன்றி உள்ள அனிமல். அதுக்கு புத்திசாலித்தனமும் கிடையாது, அதுக்கு அன்பும் கிடையாது, நன்றியும் கிடையாது. ரொம்ப கூட இருக்காது. ஒரு 250 மீட்டர் நடக்கிறதுக்குள்ளே பார்த்தோம்னா ஒரு 6 நாய் 7 நாயை நம்ம கிராஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ஏன் நைட்டில் வெளியே வரீங்கன்னு கேட்குறாரு. நீயா நானாலே கேட்குறாங்க.
பெரிய அறிவாளிங்க இல்லை, இதுக்கும் அக்ரஹாரத்துக்குள்ளே உள்ளே வராதுன்னு சொல்கிற மாதிரி தானே இதுவும் அர்த்தம். அந்த புத்தி அப்படியே தானே இருக்கும். அவனோட அந்த தீண்டாமை புத்தி வந்து எப்போதுமே இருக்கும்ல. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று, தீண்டாமை தான். தீண்டாமை, நெருங்காமை, நோக்காமை, பாராமை. நீயே வர, நீ உனக்கு என்ன வேலை ஏன் தெருக்குள்ள? டே அந்த ரோடு நான் கொடுத்த டேக்ஸில் போட்ட ரோடு, நாயா டேக்ஸ் கட்டிச்சு?
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
neeya naana பல்வேறு தலைப்புகளை எடுத்து அது சமூகத்திலையும் ஒரு டாக்கா மாறுறது நாளுக்கு நாள் அதனுடைய வீச்சு வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. கோபிநாத் அவர்களும் எளிய மக்கள் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் நின்று பேசுகிறத இன்னும் ஸ்ட்ராங்காகவே தங்களுடைய வாதங்களை எடுத்து வைக்கிறாரு. அந்த வகையில் கடந்த வாரம் நடந்த அந்த தெருநாய்கள் குறித்த பிரச்சனையில் ஓவரான டிஸ்கஷனாக மாறிடுச்சு. எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க எங்களை பேச விடல, நாங்கள் பேசினதை வந்து எடிட் பண்ணிட்டாங்க, அவங்க தரப்பு நியாயத்தை மட்டும் சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, கோபிநாத் மீது வழக்கு அப்படின்ற லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த இஷ்யூவில் உங்களை போன்றவர்கள் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மாஃபியா கேங்கெலாம் இருக்குது, இந்த மருந்து விஷயத்தில் இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னும் பேசிகிட்டு இருக்கீங்க. உண்மையாகவே நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கணுமா, இல்லை நாய்கள் பாதிக்கப்படுது, இப்போ ஒட்டுமொத்தமாக தெருநாய்களை எடுத்துகிட்டு போயிட்டு காப்பகங்கள்லையும் அது கருத்தடைகளையும் பண்ணுறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதா பார்க்கலாமா? எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த இஷ்யூவை?
கோபிநாத் வந்து ஒருதலை பட்சமாக நடந்துக்கிட்டாரு, அப்படின்னு அந்த நாய் லவ்வர்ஸ் சைட்லேருந்து ஒரு வாதம் வைக்கப்படுது. கோபிநாத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நான் பார்த்ததுலேயே ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு நெறியாளர். அதாவது எந்த சார்பிலும் அவர் பேச மாட்டார். ரெண்டு நேரங்களில் மட்டும் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். ரெண்டு விஷயங்களில் மட்டும்தான் அவர் அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். மற்றபடி எப்போவுமே ஸ்டாண்ட் எடுக்க மாட்டார். இந்த இதை இப்படி கேட்குறாங்களே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு இவங்களை பார்த்து கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்களா, இப்போ இவங்க இப்படி ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மாற்றி தான் இப்படி தான் அவர் எப்போவுமே போவார்.
டிஸ்கஷனை நெறிப்படுத்துகிற வேலை.
ஆமாம், அந்த வேலை மட்டும்தான் பண்ணுவார். ஆனால் ரெண்டு இடங்கள்ல அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் கல்வி ஒழுங்காக இல்லை, படித்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு கல்வியை பற்றி ஏதாவது மட்டமாக பேசினாங்கன்னா அப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். இந்த பஜனையெல்லாம் இங்கே வந்து பேசாதீங்க, நாங்கள் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கோம், எப்படி படிக்கிறோம்னு எங்களுக்கு தெரியும்னு அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். அதே நேரத்தில் இன்னொரு இடத்துல எப்போ ஸ்டாண்ட் எடுப்பார்னா, எளிய மக்கள் மீது மனித நேயம் பாதிக்கப்படும் போது அப்போவும் ஸ்டாண்ட் எடுப்பார்.
இலவசம்னு சொல்லிட்டு பிச்சை போடுறீங்களா அப்படின்னா கோவப்படுவார்.
அப்போ கோவப்படுவார், அப்போவும் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். நான் எளிய மக்கள் பக்கத்தில் தான் நிற்பேன் அப்படின்ற ஸ்டாண்டு. இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். மற்றபடி எப்போதுமே ஸ்டாண்ட் எடுக்க மாட்டார். இன்னும் சொல்ல போனால் ஆண் பெண் அப்படின்னு பேசும்போது கூட அவர் பெண்கள் பக்கம்னு கூட நிற்க மாட்டார். அது கூட நீங்கள் ரெண்டு பக்கத்துலையும் சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர ஒரு சைடாக நின்ற மாட்டார். இந்த ரெண்டு இடத்துல நிற்பார். இப்போ இந்த நாய்கள் பிரச்சனைக்கு வருவோம். நாய்களுக்கு உயிர் வாழ உரிமை இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டால் நாம் வந்து டார்வின்ட்ட தான் கேட்கணும். டார்வின் என்ன சொல்லியிருக்காரு? Survival of the fittest. எது தப்பி பிழைக்குமோ அதுதான் உயிர் வாழ முடியும். அப்போ நாம் வந்து மிருகங்களை காப்பாற்றணும் அப்படின்லாம் முடிவு பண்ணுறோமே அப்படின்னா அது ஒரு ஈக்காலஜிக்கல் பேலன்ஸுக்காக தான் வந்து புலிகளை காப்போம், இதை காப்போம், பாம்புகளை காப்போம் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஈக்காலஜிக்கல் பேலன்ஸுக்காக தான் செய்கிறோமே தவிர அந்த உயிர்களின் மீது இருக்கக்கூடிய அன்புனாலலாம் கிடையாது. புரியுதுங்களா? மான்களை காப்பாற்றணும். மானை காப்பாற்றலைன்னா காடு கண்ணா பின்னான்னு வளர்ந்துடும். அப்போ மான்களை மட்டும் காப்பாற்றினா பத்தாது, புலிகளையும் காப்பாற்றணும். இல்லைன்னா புலிகள் கண்ணா பின்னான்னு, மான்கள் கண்ணா பின்னான்னு வளர்ந்துடும். அப்போ இது எல்லாமே ஒரு பேலன்ஸுக்குள்ளே வேணுன்றதுக்காக மட்டும்தான் அந்த மற்ற உயிரினங்களையும் பாதுகாக்கணும், வனவிலங்குகளை பாதுகாக்கணும். ஏன்னா வனங்கள் இல்லாமல் போச்சுன்னா அந்த ஈகோ சிஸ்டம் பாதிச்சதுன்னா மழை வராது, அது இதுன்னு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது.
ஃபுட் செயின் ஒழுங்காக இருந்தால் தான் ஈகோ சிஸ்டமும் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குன்ற இடத்துல தான் நாம் வந்து மற்ற மிருகங்களை வந்து பாதுகாக்கணும்னு சொல்கிறோமே தவிர அந்த மிருகங்கள் மீது இருக்கக்கூடிய அன்பாலேயோ பாசத்தாலேயோ கிடையாது. அதிலும் மனிதனோட சுயநலத்துக்கு தான்.
இல்லை, இப்போ நாய் வந்து நம்மளுடைய ஃபுட் செயினில் இல்லைனாலும் அது வந்து நம்மளை பாதுகாக்குது. யாருன்னா கெட்டவங்க வந்தாங்கன்னா குறைச்சி நம்மளுக்கு சிக்னல் கொடுக்குது. சிசிடிவினா அது பார்க்க தானே செய்யுது, இதுனா குறைச்சி கொடுக்கும். நம்ம எழுந்து வெளியே வரனாலும் அது போயிட்டு தாக்கும்ல. அப்படின்றப்ப நம்மளை பாதுகாக்கிற விஷயத்த ஏன் நீங்கள் விடணும்?
வர திருடன் ரெண்டு பிஸ்கெட்டை போட்டான்னா சாப்பிட்டு வாழட்டும்.
வர்ற திருடன் 2 பிஸ்கெட்டை போட்டான்னா வாலாட்டும். நாயை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள்மா. யார் சாப்பாடு போடுறானோ அவன்லாம் எனக்கு ஃப்ரெண்டு.
அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கும்.
அது யார் சாப்பாடு போட்டானோ அது வாலாட்டும். சரியா? அதனால தான் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அதுக்காகவே காடு டாக்னே வளர்ப்பாங்க. காட் டாக்னே வளர்ப்பாங்க. அந்த காட் டாக் வந்து சின்ன வயசுலேருந்தே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆள் சாப்பாடு வைப்பார், அது சாப்பிடும். மறுநாள் வேற ஒருத்தர் வந்து சாப்பாடு வைப்பார், அதை சாப்பிட போச்சுன்னா சூடு வைப்பாங்க. இந்த ஒரு ஆள் தவிர வேறு யார் சாப்பாடு வச்சாலும் அது சாப்பிட போனால் சூடு வைப்பாங்க சின்ன வயசுலேருந்து. அப்போ அது என்ன முடிவு பண்ணிடுன்னா, இவன் வச்சா மட்டும்தான் சாப்பிடணும், வேறு யார் வச்சாலும் சாப்பிட்டாலும் நமக்கு உடம்பு வலிக்கும் அப்படின்னு முடிவுக்கு வந்துடும். அதனால் அது யார் சாப்பாடு வச்சாலும் சாப்பிடாது. ஒருவேளை அந்த ஓனர் செத்துட்டான்னா இது சாப்பாடு இல்லாமல் செத்துரும். அந்த மாதிரி நாய் ஒன்று தான். அப்படி பழக்கப்பட்ட நாய்கள் மட்டும்தான் திருடன் சாப்பாடு போட்டால் சாப்பிடாது. மற்றபடி வேறு எந்த நாயாக இருந்தாலும் யார் சாப்பாடு போட்டாலும் சாப்பிடும். சாப்பிட்றது மட்டும் இல்லை, சாப்பிட்டுட்டு வாலாட்டும்.
இல்லை, இப்போ இந்த டிஸ்கஷன் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா, பணக்காரர்கள், வர்க்க நிலையில் உயர்ந்து இருக்கிறவர்கள் தெருநாய்களுக்காக இறக்கப்படுகிறவர்களாகவும் கருணை காட்டுறவர்களாகவும், இந்த சைடு இருக்கிற எளிய மக்கள் தங்கக்கிட்ட இருக்கிற நாய்க்கு எதிராகவே வாதங்களை வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்களே. இது வந்து பணக்காரர் ஏழை,
அதான் நான் இந்த பணக்காரர்கள்னு சொல்லி தங்களை சொல்லிக்கிறாங்கல்ல, அவங்க ஆளுக்கு 10 நாயை எடுத்து தத்தெடுத்து வளர்க்க வேண்டியது தானே.
நாங்கள் வளர்த்துட்டு தான் இருக்கோம், எங்கள் குழந்த மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம் நாயன்றாங்க.
எங்கே வளர்த்தாங்க? எந்த பணக்கார பகுதிகளில் தெருவில் நீங்கள் நாயை பார்த்தீங்க? இல்லை எந்த பணக்கார வீட்டுக்குள்ளே இந்த தெருநாயை வளர்க்குறத பார்த்தீங்க? தெருநாய்க்கு இவங்க வீட்டுக்குள்ளே இருந்து ஆதரவு கொடுப்பாங்க. அந்த தெருநாய்க்கு ஒரு வேளை சோறு கூட போட மாட்டாங்க. பாஷான லொக்கேஷன்லலாம் போய் பாருங்கள், எங்கேயாவது ரோட்டில் நாய் சுற்றுதா? நாயை பொறுத்தவரை என்ன தெரியுமா, அது வந்து ஒரு டெரிட்டோரியல் அனிமல் அப்படிம்பாங்க. டெரிட்டோரியல் அனிமல்னால் என்ன அர்த்தம்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே வாழ பழகுன ஒரு அனிமல். ஏன் அப்படி வாழ பழகுதுன்னா, அந்த பகுதியில் மட்டும்தான் சோறு கிடைக்கும். அதுக்கு சோறு கிடைக்கலன்னா டெரிட்டரியை மாற்றிடும். சோறு கிடைக்கலன்னா டெரிட்டரியை மாற்றிடும். வேறு நாய் புதுசாக தெருக்குள்ளே வந்ததுன்னா அது ஏன் குலைக்குது?
நம்ம இது பங்கு போட்டுக்கு வரோம்.
அதுதான் மேட்ரு, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம சோத்துக்கு பங்கு கேட்டு வந்துட்டானே அப்படின்ற கோபத்தில் தான் அது குலைக்குதே தவிர பாதுகாப்புக்கெல்லாம் குலைக்கலை. புரியுதுங்களா? நாய் நன்றி உள்ளது நன்றி உள்ளதுன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் வளர்க்குற நாயாகவே இருக்கட்டும், தட்டில் சாப்பாடு இருக்குது சாப்பிட்டுட்டு இருக்குன்னு வைங்க. சரி பாதி காலி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் போடுவோன்ட்டு அந்த தட்டை பிடிச்சி இழுத்து பாருங்கள், லபக்குன்னு கவ்விரும் கையை. ஐயோ ஏன் சாப்பாடை ஏன்டா பிடுங்குற அப்படின்னு. அது ஃபுல்லாக காலியானதுக்கப்புறம் நீங்கள் தட்டை எடுத்தீங்க, ஃபுல்லாக காலியாக வேணாம், அதில் 2 பீஸ் இருக்கிறப்ப நீங்கள் எடுத்தால் கூட கடிச்சிரும்.
அது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுன்னு முடிவு பண்ணால் மட்டும்தான் தட்டை கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. நீங்கள் இப்போ வந்து ஒரு சின்ன குழந்தைகிட்ட வந்து பிஸ்கெட் கொடுக்குறீங்க, அது 2 பிஸ்கெட் சாப்பிட்டு கொடு அப்படின்னு பிடுங்குனீங்கன்னா என்ன சொல்லும்? ஓ அப்படிங்க. வேறு தரேன் அப்படின்னா ஓ அப்படியா அப்படின்னு கொடுத்துரும். நீ வேறு தரப்போகிறேனே அந்த நாய்க்கு புரியாது. இவங்க சொல்கிறது என்ன, நாய் புத்திசாலியான அனிமல், நாய் ரொம்ப அன்பான அனிமல், ரொம்ப நன்றி உள்ள அனிமல். அதுக்கு புத்திசாலித்தனமும் கிடையாது, அதுக்கு அன்பும் கிடையாது, நன்றியும் கிடையாது. நன்றியோடு அது ஏன் இருக்கணும்? அது நன்றியோடு இருக்கிறது எதுக்கு காரணம்னா, நான் சாப்பாடு போட்டிருக்கான்றதுக்காக நன்றியோடு இருக்குது.
இல்லை, இப்போ ரேபிஸ் குறித்து ஒரு டிஸ்கஷன் வருது. இப்போ நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் நம்ம பார்க்குறோம். நாய்கள் வந்து குழந்தைகளை கடிப்பது, கும்பலாக சேர்ந்து யாருன்னா தனியாக வந்தாங்களும் அவங்கள கடிப்பதெல்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. இப்போது இந்த ரேபிஸ் குறித்து ஒரு டிஸ்கஷன் மாறுறது, ப்ளஸ் வந்து இது மருந்துக்காக தான் இதை வந்து தெருநாய்களை வந்து ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போகுது. அது உண்மைதானா?
இல்லை, அந்த இடத்துக்கு நான் அப்புறமா வரேன். அப்போ ஒரு தெருவில் ஒரு நாய் 2 நாய் அப்படின்னு இருந்த தெருக்களில் இப்போ குறைஞ்சது 5லேருந்து 10 நாய் நிற்கிது. ரோட்டில் நடக்கவே முடியலை. ஒன்றும் இல்லை, சாயங்காலமாக ஒரு கடையில் போய் ஜாமான் வாங்கலான்ட்டு போனோம்னா ரொம்ப கூட இருக்காது, ஒரு 250 மீட்டர் நடக்கிறதுக்குள்ளே பார்த்தோம்னா ஒரு 6 நாய் 7 நாயை நம்ம கிராஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ஏன் நைட்டில் வெளியே வரீங்கன்னு கேட்குறாரு. நீயா நானாலே கேட்குறாங்க.
பெரிய அறிவாளிங்கள்ல, இதுக்கும் அக்ரகாரத்துக்குள்ளே உள்ளே வராதுன்னு சொல்கிற மாதிரி தானே இதுவும் அர்த்தம். அந்த புத்தி அப்படியே தானே இருக்கும். அவனோட அந்த தீண்டாமை புத்தி வந்து எப்போதுமே இருக்கும்ல. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று, தீண்டாமை தான். தீண்டாமை, நெருங்காமை, நோக்காமை, பாராமை. நீ ஏன் வர, நீ உனக்கு என்ன வேலை ஏன் தெருக்குள்ள? டே, அந்த ரோடு நான் கொடுத்த டேக்ஸில் போட்ட ரோடு, நாயா டேக்ஸ் கட்டிச்சு? நாயா டேக்ஸ் கட்டிச்சு? இல்லை, நானும் தான் டேக்ஸ் கட்டிக்கிறேன், நீயும் தான் டேக்ஸ் கட்டிக்கிறேன், நாயை கொண்டு போய் உன் வீட்டில் வச்சுக்கோ. இவ்வளோ பேசுகிறவன் அந்த சுபாஷினி, அம்மு, badava gopi எல்லாம் வீட்டில் நீ கொண்டு போய் வச்சுக்கோ. ஆளுக்கு 10 10 நாய் கொண்டு போய் வீட்டில் வச்சு வளர்த்துக்குங்க. ஏன் எங்கள் உயிரை வாங்குறீங்க? இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, கிராமத்தில் வந்து நாய் வளர்ப்பாங்க. ஆனால் அந்த நாய் போடுற சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததுன்னா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. யாரையாவது கடிச்சிருச்சுன்னு வைங்க, அது மனுஷனாக இருக்கட்டும், இல்லை ஆடு மாடு எதாவது வேணா இருக்கட்டும், கடிச்சிருச்சுன்னு வைங்களேன், அடித்து கொன்றுவாங்க. அதுக்கு ரேபிஸ் வரணும்லாம் கிடையாது. ரேபிஸ்னு கிராமத்தில் சொல்ல மாட்டாங்க, வெறி பிடிச்ச நாயும்பாங்க. அதுக்கு வெறி பிடிச்சிருக்கணும்லாம் கூட அவசியம் கிடையாது. யாரையா ஒருத்தரை ஒரு தடவை கடிச்சிருச்சுன்னா அடித்து கொன்றுவாங்க. ஏன் தெரியுமா? முந்தா நாள் வர அந்த நாய் என்ன பண்ணுன்னா எல்லாரையும் நமக்கு சோறு போடுற ஆளுன்னு பார்க்கும். நேற்று அது ஒரு ஆளை கடிச்சிருச்சு. கடிச்ச உடனே என்ன ஆகுது, அந்த மனித ரத்தத்தோட டேஸ்ட் தெரிஞ்சிருச்சு.
டேஸ்ட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னையிலேருந்து அந்த நாய்க்கு நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி தெரியும் தெரியுமா? சோறு போடுறவனா தெரியாது, சோறாவே தெரியும். புரியுதா உங்களுக்கு?
எல்லா விலங்குமே அப்படிதான். புலியும் ஒரு டைம் மனுஷங்களை அடிச்சிச்சுன்னா அது மனித
அதான் அதுக்கு பேர் மேன் ஈட்டிங் டைகரும்பாங்க. சுட்டு கொன்றுவாங்க. இப்போ கோழி ரோட்டில் சும்மா போகுது, அதை பார்த்தா அவங்களுக்கு ஒன்றும் தோணாது. கிரில் சிக்கனை பார்த்தா எப்படி தோணுது? நாக்கில் எச்சி ஊறுது இல்லை? அதே மாதிரி ஒரு தடவை மனுஷனை கடித்த நாய் சுற்றி பார்க்குற எல்லாருமே கிரில் சிக்கன் மாதிரி தெரியும் அதுக்கு. அதுக்காக தான் அடித்து கொன்றுவாங்க.
இல்லை. இப்போ நீங்கள் ஒரு நாயை வந்து நீங்கள் பிரச்சனையாக சொல்கிறீங்க. இப்போ நான் நடந்து போகும்போது, நான் பைக்கில் போகும்போது ஒரு குழந்தை வந்து குறுகில் வந்தது, நான் கீழே விழுந்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறது? குழந்தைங்களாம் அமுச்சு விட்டுடலாமாக்கா?
குழந்தைக்கு தான் முதல் உரிமை ரோட்டில். நம்மளுடைய அமைப்பு, நகர அமைப்பு செட்டப்லேயே உரிமைகள் எப்படி? முதல் உரிமை குழந்தைக்கு, ரெண்டாவது உரிமை பெண்களுக்கு, மூணாவது உரிமை வயதானவர்களுக்கு, இதுக்கு அப்புறம் தான் மற்றவங்களுக்கு. புரியுதுங்களா? பஸ்ஸுலேயே போகிறோம், ஒரு குழந்தை வந்தால் என்ன பண்ணுறோம்? எந்திரிச்சு சீட்டை கொடுக்குறோம். ஒரு லேடிஸ் வந்தாங்கன்னா எந்திரிச்சு சீட்டை கொடுக்குறோம். ஒரு மாற்றுத்திறனாளி வந்தாருன்னா எந்திரிச்சு சீட்டை கொடுக்குறோம். ஒரு முதியவர்கள் யாராவது வந்தாங்கன்னா எந்திரிச்சு சீட்டை கொடுக்குறோம். ஏன்? இதுதான் நம்மளுடைய ஆர்டர். குழந்தை ரோட்டில் வருதுன்னா நீ தான் வண்டியில் மெதுவாக வரணும். நாய் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு. நாய் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். அதுக்கு வந்து நம்ம ஃபுட் சைக்கிளில் இடமே கிடையாது. நம்ம ஃபுட் செயினில் எங்கேயுமே இடம் கிடையாது.
அதை வந்து டொமஸ்டிக்காக நம்ம தான் மாற்றிருக்கிறோம்.
அது வந்து டொமஸ்டிக்காக நம்ம மாற்றலை, அது இருக்கிறதுலே ஒரு ஃப்ராடு. அது நாம் போய் பிடிக்கிறத விட இவங்க கூட போனால் ஈஸியாக வேட்டை நடக்குதுன்னு சொல்லிட்டு அது தானாக வந்து அடிமையான நாய் அது. அதனால தான் சொல்கிறதே அடிமை நாயே அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று என்னென்னா, நாய்க்கு ஜீவகாருண்யம் புடலங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. எதுக்காக திருநெல்வேலின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா அந்த வார்த்தை புரியாதுன்றதுக்காக. கோட்டிக்கார நாயை மண்டையில் அடித்து கொல்லும்பாங்க. இங்கே கோட்டின்னு சொன்னோம்னா நமக்கு இங்கே நிறைய பேருக்கு மற்ற இடங்களில் புரியாது. கோட்டினா பைத்தியம்னு அர்த்தம். கோட்டிக்கார நாயை தலையில் அடித்து கொல்லும்பாங்க. அங்கே வந்து ஐயோ பாவம் நாய் நேற்று வர நம்ம வீட்டில் இருந்தது, இந்த புடலங்காய் புண்ணாக்கெல்லாம் அவங்கெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. கிராமத்து எளிய மக்கள் யதார்த்தமாக வாழக்கூடியவங்க. நம்மளுடைய லைஃபுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடிய விஷயம் எதுவாக அது வந்து சுயநலம் இல்லையா அப்படின்னா அது உயிரினத்தோட குணாதிசயமா. ஒரு காலத்தில் டைனோசர் இருந்தப்போ வேறு எந்த விலங்கு உயிரினமும் இருக்கு வாழக்கூட முடியலையே. அப்போ டைனோசரை வந்து இயற்கையை கொல்லுச்சுல அப்படின்னா அது மாதிரி மனுஷனை இயற்கையை கொல்லக்கூடிய நாள் வரட்டும், அன்னைக்கு பார்த்துக்கலாம். மனிதன் என்பவன் தான் வாழ்வதற்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் தேவைகளையும் அவன் செஞ்சு வச்சிருக்கிறான். தனக்கு போக தான் தானன்ற மாதிரி தான் மனுஷனுக்கு போக தான் மிச்ச உயிரினத்துக்கு. இதில் நாய் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான். நம்ம ஃபுட் சைக்கிளில் அது எங்கேயுமே யூஸ் ஆகாது.
அதில் இவ்வளோ தெளிவாக கேட்குறாங்க ஒருத்தங்க, கொசு கடிக்குதா கொசு அடிக்கிறீங்களே, அப்போ நாய் அடித்தா என்ன தப்பு அப்படின்னா கொசுவும் நாயும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாங்க. பெரிய அறிவாளிங்க மாதிரி.
இப்போ கோபிநாத் மேலே வழக்கு வரைக்கும் போயிருக்காங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதை வழக்கெல்லாம் உயர்நீதிமன்றத்தில் அசால்ட்டாக தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டது மட்டும் இல்லை, கார்பரேஷன்லேயே கேட்டிருக்காங்க, இது உங்களால் முடியுமான்னு. இல்லை உண்மையிலே எங்களால் முடியாதுங்க, ஆள் கிடையாது எங்கள்கிட்ட. இது இவங்களுக்கு புரியாத விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரேபிஸ் வந்து இப்போ வந்துருச்சு எனக்கு அப்படின்னா ஒரு மருந்து ஊசி ஈஸியாக போட்டு குணப்படுத்திட முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல. ரேபிஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் சாவு தான் முடிவு, அதில் காப்பாற்றவே முடியாது. என்ன ஆகும்னா இந்த ரேபிஸ் வைரஸ் வந்து மற்ற வைரஸ்லாம் ஒவ்வொரு உடம்போட ஒவ்வொரு பகுதியை தாக்கும். நீங்கள் மருந்து கொடுப்பீங்க, அந்த மருந்து போய் உள்ளே வேலை செய்யும். அது என்ன வேலை செய்யணும்னு மூளை சொல்லும். இந்த மருந்து வந்திருக்குல்ல, இதை வச்சு இந்த வேலை செய் அப்படின்னு மூளை சொல்லும். அது சரியாயிடும். இப்போ சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா மருந்து சாப்பிட்றீங்கன்னா இந்த மருந்து வந்திருக்கு பாரு, இதை வச்சு இப்படி பயன்படுத்தினோன்னா சளி சரியாக போகணும்னு மூளை தான் ஆர்டர் கொடுக்கும். இந்த ரேபிஸ் வந்து வேறு எங்கேயும் தாக்காது, நேராக மூளையை தாக்கிடும். மூளையை தாக்கினதுக்கப்புறம் நீங்கள் எந்த மருந்து கொடுப்பீங்க? எந்த மருந்து உள்ளே போனாலும் மூளை ஆர்டர் போட்டால் தானே வேலை செய்யும். மூளையே வேலை செய்யாது. அப்போ மூளை வேலை செய்யாதுன்னா என்ன ஆகும்? பார்வை குறைபாடு ஏற்படும். அதுதான் ஃபோட்டோஃபோபியாமாங்க. ரேபிஸ் உள்ளே வந்துச்சுன்னா மொதல் என்ன ஆகும்னா பார்வை குறையும். பார்வை குறையும் போது என்னென்னா வெளிச்சம் பார்த்தா தாங்க முடியாது. ஆட்டோஃபோபியாமாங்க. காது கேட்காது, காது சத்தம் வந்தால் எரிச்சலாக இருக்கும், தொண்டை இறுக்கிக்கும். அவங்க சொல்கிறது நாய் மாதிரி குலைக்கிறாங்க, இந்த நாய் மாதிரிலாம் குலைக்கல, ஸ்பீச் கோஆர்டினேஷன் போயிடும். ஸ்பீச் கோஆர்டினேஷன் போகிறதுனால என்ன ஆகும், மூளை ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கும், இவங்க ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க.
இறந்துட்டா கூட பாடியே தரமாட்டாங்களாமே.
ஆமாம், ரேபிஸ் அந்த வைரஸ் வந்து வேறு யாருக்காவது தாக்கிடும். அப்போ அதுவும் அந்த தொண்டை வந்து வேலை செய்யாமல் போகிறதுனால என்ன ஆகும்னா முழுங்க முடியாது. அதில் தான் அந்த ஹைட்ரோஃபோபியான்றது. இது எல்லாமே தனியாக ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டு வந்தேன். ஹைட்ரோஃபோபியா, தண்ணியை முழுங்க முடியாது. அப்போ முழுங்கணுன்னாலே பயமாக இருக்கும். அப்போது அதிகபட்சம் 4 நாள் 5 நாளில் செத்துருவாங்க. அந்த 5 நாளும் அவங்க படுற அவஸ்தை நம்மளே அடித்து கொண்டு வரலாமான்னு தோணும். அந்த அளவுக்கு அவஸ்தையாக இருக்குமா. ரேபிஸ் வந்தால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் அட்மிட் பண்ணுவாங்க, தனி வார்டில். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்க கூட மாட்டான். நீ பெரிய கோடீஸ்வரனாக கூட இருக்கலாம், ஆனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க மாட்டான். அப்போ யோசிச்சு பாருங்கள், இது வந்து கோடீஸ்வரனுக்கு ஏன் நாய் கடிக்க போகுது, அது வேறு விஷயம். 10 வயசாக நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்க, அப்படியே வீட்டுக்குள்ளேயே காரில் ஏறுவீங்க, அப்படியே காரில் நேராக போய் மாலுக்கு போவீங்க, அப்படியே காரில் ஏறி நேராக தேட்டருக்கு போவீங்க, அப்படியே காரில் ஏறி நேராக ஆஃபீஸ் போவீங்க, காரில் ஏறி நேராக ஸ்கூலுக்குள்ளே போவீங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் நீங்களும் எங்கேயுமே காரை விட்டு இறங்க போகிறதில்ல. ரோட்டில் நடக்கிற எனக்கு தான் பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இந்த ரேபிஸ் பின்னாடி ஒரு மெடிசன் மாஃபியா இருக்கான்னு. கண்டிப்பாக இருக்குது.
நான் வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது, கான்ஸ்பிரசி தியரி மாதிரிலாம் எதுவும் பேச மாட்டேன். ஆனால் இந்த இடத்துல உண்மையிலே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேபிஸ் வேக்சின் இருக்குல்ல, அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாலேருந்து 400 ரூபா வரை வருது. ஒரு ஆளுக்கு வந்து 12 டோஸ் போடணுன்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு? 5000 ரூபாய் ஆச்சு ஒரு ஆளுக்கு. நாய் கடிச்சா 20,000 பேர் செத்து போயிட்டாங்க. செத்து போனவங்களை விட்டுருங்க, கடிப்பட்டவர்கள் எவ்வளோ பேர்னு யோசிச்சு பாருங்க. சுமார் 35 லட்சம் பேர்கிட்ட கடிபட்டிருக்காங்கன்றாங்க. 35 லட்சம் பேர்கிட்ட கடிபட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மொத்தம் 7 கோடி நாய் இருக்குன்னு சொல்கிறாங்க. 7 கோடி நாய்னா 7 கோடி நாய்களில் 35 லட்சம் கடிச்சிருக்கு. 35 லட்சம் நாய் கடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ யோசிச்சு பாருங்கள், 35 லட்சம் பேரும் 5000 ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. அப்போ எத்தனை கோடி வரும்னு பாருங்கள். இந்த தெருநாய்களுக்கான கேம்பெயினை முத முதல்ல தொடங்கிய நிறுவனம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீட்டா. இதே பீட்டா அமெரிக்காவில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க தான் ஸ்ட்ரே டாகை பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சிட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று ஒரு பிக் நோட்டீஸ் மாதிரி அடித்து ஒட்டுவாங்க. Dog available for adoption, please contact before அப்படின்னு ஒரு டேட்டை போடுவாங்க. என்னது? பிஃபோர் இந்த டேட், 5 நாள் போட்டு இந்த டேட்டுக்குள்ளே கான்டாக்ட் பண்ணுங்கன்னு போடுவோம். அந்த டேட்டுக்குள்ளே யாரும் வந்து அடாப்ட் பண்ணலன்னா கொன்னுடுவாங்க. யார்? பீட்டா தான் கொன்றுவான். 5 நாளைக்கு மேலே வச்சுருக்க மாட்டாங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் ஸ்ட்ரே டாகுன்ற கான்செப்டே கிடையாது. அந்த ஸ்ட்ரே டாக் பூரா பீட்டாவோட கைக்கு போய்டும். உடனே பீட்டா வந்து அன்போட பாசமாக தடவி கொடுத்தெல்லாம் வளர்க்க மாட்டாங்க. யாராவது வளர்க்குறியான்னு கேட்பாங்க, வரலன்னா 5வது நாள் கொன்றுவாங்க. ஆனால் இங்கே தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. தெருநாய்களை பிடிச்சிக்கிட்டு போய் கொல்றாங்க அப்படின்னா அதுக்கு வழக்கு போடுறதுக்கு காசு கொடுத்து எல்லாம் பண்ணதே பீட்டா தான். பீட்டாட்ட ஏது இவ்வளோ காசு? பீட்டா வந்து ஒரு சமூக நல அமைப்பு, டொனேஷன் மூலமாக தான் இயங்குது. கபில் சிபல்லாம் வச்சு வாதாடுற அளவுக்கு அவங்கள்ட்ட ஏது காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் போயிட்டு பீட்டா வெப்சைட்டுக்கு போங்க, peta.org, PETA.org, இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பாருங்கள். போயிட்டு அங்கேயே உள்ள ஒரு செக்ஷன் இருக்கும், வேன் கார்டு சொசைட்டி. நான் பேர்களோட தெளிவாக சொல்கிறேன், சும்மா குத்து மதிப்பாக ஒரு மாஃபியா கேங் இருக்குது அப்படி இப்படிலாம் சொன்னோம்னா அது வந்து கான்ஸ்பிரசி. பேரோட சொல்கிறேன், வேன் கார்டு சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த வேன்கார்டு சொசைட்டியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்லாம் யாருன்னா மல்டி பில்லியனர்ஸ், மில்லியனரில் மல்டி பில்லியனர்ஸ், பல பெரிய பெரிய மருந்து கம்பெனி ஓனர்கள்லாம் அந்த வேன்கார்டு சொசைட்டியில் இருக்காங்க. இப்போ எல்லா டாட்டும் கனெக்ட் ஆகிடுச்சா?
பெரிய மருந்து கம்பெனி ஓனரு, வேன்கார்டு சொசைட்டி, அதாவது தனித்தனியாக ஒவ்வொருத்தர் பேரையாக போட மாட்டாங்க. இந்த வேன்கார்டு சொசைட்டி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதும்பாங்க. வேன்கார்டு சொசைட்டி யாருன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க இண்டிவிஜுவலாக. ஆனால் அவங்க பூரா யாருன்னா மல்டி பில்லியனர்ஸ். அவங்க யாருன்னா அவங்கெல்லாம் பல மருந்து கம்பெனியில் மேஜர் ஷேர் ஹோல்டர்ஸு. அவங்க ஃபண்டிங் பண்ணுவாங்க, இவங்க கேஸ் போடுவாங்க, தெருநாய் ரோட்டில் சுற்றும், அது கடிக்கும், நாமெல்லாம் மருந்து வாங்கி ஊசி போட்டுப்போம். மற்ற இதுலலாம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு மாஃபியா நடக்குதா இல்லையானா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இதில் தெளிவாக நடக்குது, அதனால தான் பேரோடு சொல்கிறோம். புரியுதுங்களா? முக்கியமான விஷயம் என்னென்னா, தெருநாய்களால் யாருக்காவது பிரயோஜனம் இருக்கான்னு சொல்லுங்கள். அதாவது ஒரு உயிர் இருக்குன்னா அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும். ஒன்று இருக்குன்னா அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும். ஏதாவது பர்பஸ் இருக்கா? ஒன்று மனுஷனுக்கு ஏதாவது பர்பஸா? எந்த பர்பஸும் கிடையாது தெருநாயால். காட்டில் இருக்கிற மிருகங்களுக்கு தான் அதுக்கு எக்ஸம்ஷன். அதோட பர்பஸை பற்றி நம்ம முதல்லயே பேசிட்டோம். ஒரு ஈகோ சிஸ்டம், அந்த காடு சைஸ்லேயே இருக்கணும்னா இவ்வளோ மிருகங்களும் இருந்தால் தான் அந்த சிஸ்டம் அப்படியே இருக்கும். இல்லைன்னா அந்த சிஸ்டம் குலைஞ்சிரும். நகரங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மிருகங்கள் அதுக்கு ஏதாவது பர்பஸ் இருக்கா? ஆடு, மாடு, கோழி எல்லாத்துக்கும் பர்பஸ் இருக்குது. நம்ம ஃபுட் செயினில் அதெல்லாம் உள்ளே வந்துடுது. நாயால் எனக்கு என்ன பர்பஸ் இருக்குது? பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. நாய் வந்து ஒரு காலத்தில் பாதுகாப்புக்கு பயன்பட்டுச்சுன்னா அது கிராமங்களில் பயன்பட்டுச்சு. ஏன்? கிராமங்களில் மக்களோட நடமாட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் இருக்கும். அந்த கிராமத்தில் ஒரு 4 நாய் இருக்குன்னா அந்த 4 நாய்க்கும் கிராமத்தில் இருக்க எல்லாரையும் தெரியும். அந்த கிராமத்தில் ஒரு 250 பேர் இருக்காங்கன்னா அந்த 250 பேரையும் அந்த 4 நாய்க்கு தெரியும். இந்த 250 பேரை தாண்டி யாராவது வந்தாங்கன்னா தான் அது குலைக்கும், அதனால திருடன் வந்தான்னு கண்டுபிடிக்க முடியும். 1 கோடி பேர் வாழ்கிற சென்னையில் நீ எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது வர ஸ்விக்கி சொமேட்டோவில் அவன் பாவம் ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு அலையிறான், நாயாக அலைஞ்சிட்டு இருக்கான், அவனை பிடிச்சி கடிச்சு வைக்குது. குழந்தைங்க சாயங்கால நேரத்தில் ரோட்டுக்கு வர முடியல. வயசானா வீட்லேயே இருக்க வேண்டியது தானே, எதுக்கு வெளியே வர்றேன்னு கேட்பீங்களா? அதான் முதல்ல சொன்னேன்ல, குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் இவங்களுக்கு அப்புறம்தான் மற்றவர்களுக்கு சாலையிலேயே உரிமை உண்டு. ஸோ இந்த மாதிரி பைத்தியக்காரங்களை பேசுகிறதெல்லாம் கேட்காம சுப்ரீம் கோர்ட் வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து டிராஸ்டிக்காக இந்த பாப்புலேஷனை குறைக்கணும். குறைக்கலைன்னா என்ன நடக்கும்னா, இன்றைக்கி 7 கோடி நாய் இருக்குன்றாங்க. நாயோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னா எக்ஸ்போனன்ஷியலாக போகும். இப்போ 7 கோடி இருக்குது, அடுத்த வருஷம் இந்த 7 கோடி நாய் 14 கோடியாக மாறும். 14 கோடியிலேருந்து அப்படியே 28 கோடியாக மாறும். 28 என்ன ஆகும்? அப்படியே டபுள் பண்ணுங்க.
56.
28 கோடியே என்னாச்சு? உத்தரப்பிரதேசத்தோட பாப்புலேஷனு. இப்போ இருக்க 7 கோடியே என்னது? தமிழ்நாடோட பாப்புலேஷனு.
ஒரு நாய் ஒருத்தரை கச்சாலே தமிழ்நாடு இருக்காது.
மொத்த தமிழ்நாடும் காலி.
இப்படியே விட்டிங்கன்னா அடுத்த 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 60-70 கோடி நாய் வந்துடும். இது புரியாமல் லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எக்ஸ்போனென்ஷியல் ஆரம்பிக்கும் போது 2ன்னு தெரியும், 2 4 4 8லேருந்து 16 வரலாம் பெருசாக தெரியாது. அது 128 வரும்போது 256ஆக மாறும். 256 அப்படியே டபுள் ஆகி டபுள் ஆகினா 1000 சொச்சம் வரும். 1000க்கு மேலே பார்த்தீங்கன்னா வேகமாக ஓட ஆரம்பிச்சிடும். 1000 2000 ஆகும், 2000 4000, 4000 8000, 8000லேருந்து 16,000ன்னு அப்படியே பறக்கும் நம்பரு. இப்படியே விட்டிங்கன்னா இந்த 7 கோடி நாய் அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே 70 கோடி நாயாக மாறிடும். அப்போ முதல் வேலையாக இந்த நாய்களை பிடிச்சி எராடிகேட் பண்ணுறது தான் சரியான ஒரு வேலையாக இருக்கும். அதை உச்சநீதிமன்றம் தான் ஸ்ட்ராங்காக ஹேண்ட் எடுத்து செய்யணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.